டே வாசு,
டே தேவா, நம்ம ரெண்டு பேரும் இந்த மகாபலிபுரத்துல கைடுங்க. அன்னாடும் பொய்யா சொல்லிட்டு இருக்கிறோமே நம்மள எல்லாம்.
அந்த வாசுதேவன் தான் காப்பாத்தணும்.
இதையே லட்சுமி சிலைங்கிறோம், சிவகாமிங்கிறோம், சில ஆளுங்க கிட்ட இதுக்கு சரித்திரமே இல்லைன்னு சொல்லி ஏமாத்திடுறோம்.
சீதைங்கிறோம், திரௌபதிங்கிறோம். ஏண்டா இந்த இடத்துக்கு உண்மையான சரித்திரம் தான் என்ன?
ஏண்டா ஏண்டா கத்துற? நமக்கு உண்மையே தெரியாதுங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணுமா? ஆனா ஒண்ணு நிச்சயம், இந்த சிலையெல்லாம் யாரோ ஒரு சிற்பி தான் செதுக்கி இருக்கணும்.
என்னடா போடா, சிற்பி செதுக்காம என்ன கொத்தனாரா செதுக்குனாரு?
இல்ல
ஏண்டா செதுக்குனாருன்னா?
ஏன்னா நரசிம்ம பல்லவர் காலத்திலேயே அந்த ரோடு போடுற பிரச்சனை இருந்ததுடா.
ஓஹோ,
இந்த மாதிரி முழுசா ஒரு பாறையை பார்த்தானுங்கன்னா சில்லு சில்லா உடைச்சு இதை ஜல்லி ஆக்கி ரோடு போட்டுருவானுங்க. இந்த பாறையெல்லாம் பொழைக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக இப்படி சிலையா செதுக்கி வச்சிருக்காங்க. பக்தி உள்ளவங்க எல்லாம் வந்து கும்பிட்டுட்டு போறாங்க, வேடிக்கை பார்க்கணும்னு இருக்கிறான், போட்டோ எடுத்துட்டு போறவனும் இருக்கிறான், நம்ம மாதிரி பொழைக்கிறவனும் இருக்கிறான். இப்படி போடா போடா, வயிறு எரியுது, காலையில இருந்து சோத்த காணும், கல்லு மண்ணு மணல் கடல் இதையே பார்த்துட்டு இருக்கிறான். மனுஷன் நடமாட்டத்தையே காணும். அதோ மனிதன் ஏதோ. சார் சார் மகாபலிபுரம் பார்க்கணுமா? நாங்க கைடுங்க சார், மொபைல் லைப்ரரி சார்.
பரம்பரை வழிகாட்டி சார், 1000 புத்தகத்தை படிச்சு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை 50 காசுல தெரிஞ்சுக்கலாம் சார்.
ஆமா சார்.
உங்களுக்கு இங்க எல்லாமே தெரியுமா?
தெரியும் சார்.
இந்த சிலைகள் எல்லாம் எவ்வளவு காலமாக இங்கு இருக்கின்றன?
அது எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே இங்க தாங்க இருக்குது.
ஆஹா, அருமை அருமை. என்ன மனிதனின் கைவண்ணம்! கல்லை கலையாக்கி விட்டானே. இந்த சிலை உயிருள்ளது போல் காட்சியளிக்கின்றதே.
கல்லு உயிரோட இருக்கிற மாதிரி இருக்குது. உயிரோட இருக்க வேண்டியவன் அங்க செத்த பணம் மாதிரி கிடக்குறான் பாருங்க.
செய்தவன் சாய்ந்து விட்டான், செய்யப்பட்டதோ நிமிர்ந்து நிற்கிறது.
நாங்க கைடுங்க, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா சொல்லுங்க. இது அதோ இதோ எல்லாம் வேணாங்க.
எங்களுக்கு தெரியாதுங்க.
சரி சரி. பல்லவன் தெய்வத்தையும் ஏன் சிலையாக வடித்தான்?
அது வந்துங்க ஒன்னும் அவசரம் இல்லையே, உட்காருங்க.
இல்ல.
பல்லவன் காலத்திலேயே நாட்டுல பஞ்சம் இருந்தது.
அதாவதுங்க, பண்டிகை அன்னைக்கு தெய்வம் வீட்டுக்கு வரும்னு ஐதீகம்.
ஓ,
சாமி வீட்டுக்கு வருது, நம்ம எல்லாம் சந்தோஷமா இருக்கணுமேன்னு அவனவன் புது வேட்டியை கட்டி சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு நிறைய சோத்தையும் போட்டு நிம்மதியா சாப்பிட்டு தூங்கிடுவானுங்க. வர்ற சாமியா ஆஹா வலே வலே வலே, நம்ம பக்தனுக்கெல்லாம் ரொம்ப சௌரியமா இருக்கிறானுங்க அப்படின்னு நினைச்சிட்டு போயிடும். போன சாமி அடுத்த வருஷம் தான் வரும் திரும்பி.
என்னங்க இப்படி பாருங்க, அந்த பண்டிகை நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்திருந்தாருன்னா அந்த பண்டிகையை கொண்டாட அவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஏங்க அதுவே அடுத்த நாள் வந்திருந்தா கூட போதும். இந்த பண்டிகையை கொண்டாடிட்டு எங்கெங்கெல்லாம் கடன் வாங்கினாங்களோ அத்தனை பேரும் அவன் குடுமையை பிடிச்சி நிக்கிறத பார்த்திருப்பாரு இல்லையா? சாமி ஒரு நாள் வந்தா பத்தாது, ஒருமித்த இங்கே இருக்கணும் அப்படிங்கறதுனாலதான் இந்த சிலையெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாரு. எப்படி பல்லவன்?
அருமையான விஷயம். நான் ஒரு கதை ஆசிரியர்.
காசு இல்லையா?
நீங்க ஒண்ணு இருக்கு. கதை எழுதுறதுக்காகத்தான் நான் இங்க வந்தேன். நீங்க சொன்ன இந்த விஷயத்தையே கிளைமாக்ஸா வச்சு இப்பவே நான் ஒரு கதை எழுதிடுறேன். வரட்டுமா?
ஒரு ரூபா, ஒரு ரூபாயா? போயிட்டா உள்ள. நேத்து வந்தாங்களே 3 பேரு, அவங்களுக்கு இதே கதையை சொன்னமே.
இருக்கட்டுமே.
அவங்க யார் தெரியுமா? அவங்களும் கதை எழுதுறவங்க. இவனையும் சேர்த்து இப்ப மொத்தம் 4 பேர். இந்த 4 பேரும் இதையே கிளைமேக்ஸா வச்சு கதை எழுத போறாங்க. 4 படம் ஆக போகுது. படம் ஆனதும் அது கொட்டாய்க்கு வருதோ கோர்ட்டுக்கு போகுதோ.
ஆரம்பிச்சிட்டியா?
கோபால், நீலாவுக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்ல ரவி. நரசிம்ம பல்லவரேன்னு எப்போ உன் மார்பிள சாஞ்சாலோ அந்த நிமிஷத்திலேயே அவ பைத்தியத்தை வைத்திய ஆரம்பிச்சாச்சே.
சும்மா இரு கோபால், விளையாடாத.
நான் அவ நாடி துடிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னையே நீ அவ ஹிருதய துடிப்புக்கே மருந்து கொடுத்துட்டியே. ரவி, முக்கியமான மருந்துகள் விஷயமா நான் சுவிட்சர்லாந்துக்கு லெட்டர் எழுதியிருக்கேன். போஸ்ட் ஆபீஸ் வரைக்கும் போய் ஒரு ட்ரங்க் கால் பேசிட்டு வந்துடுறேன். சீக்கிரம் வந்துடுறேன். என்ன?
ஐயா ஐயா, லீலாமா இங்க வந்தாங்களா?
இல்லையே.
ரூம் எல்லாம் தேடி பார்த்தேன், எங்கேயே காணுங்க. ஐயோ, மறுபடியும் எங்க போனாங்களோ தெரியல.
Good morning madam, I am Vasu, Mahabalipuram guide. See Arjunan Tapas, he is Alli's husband. See standing one leg. அந்த காலத்துல சர்க்கரைக்கு கியூ கிடையாது, இருந்தாலும் ஒத்த கால்லே நிக்கிறாரு. என்னங்க பேசாமே வர்றீங்க? ஓஹோ, இங்கிலீஷ் புரியாதா? ஏன்றி இதே அர்ஜுனா அல்லி கண்டா. கன்னடமும் புரியாதா? ஏண்டே சரி, இத பாருங்க, என் கூட வாங்க, நான் எல்லாத்தையும் காமிக்கிறேன். பஞ்சாராதம் கல்யாண புலி குக பீம மண்ட உரண்ட பேம்பாக்கும் குரங்கு பால்கரக்கும் இடைய ஒன்னொன்னுக்கு நாளானாதான், ஒன்னொன்னுக்கு நாளானாதான். வாங்க.
எங்கே என் நரசிம்மர்?
உங்க நரசிம்மரா? யாரு வீட்டுக்காரரா? ஐயோ, எங்கம்மா விட்டுட்டு வந்தீங்க? எப்படிமா தேடுறது? எப்படி இருப்பாரு? என்ன அடையாளம்?
இடையிலே வாள் இருக்கும், தலையிலே மணிமுடி இருக்கும்.
ஐயோ, தோடோட வந்தாலே காதை கழட்டுவார்களே, மணிமுடியோட இவர் ஏம்மா வீட்டை விட்டு கிளம்புனாரு?
ஆ, பல்லவ ராஜா மாமல்ல சக்கரவர்த்தி மணிமுடி இல்லாமல் வெளியே புறப்படுவாரா?
உட்காருமா, பைத்தியம் முடிச்ச மாதிரி. பல்லவ ராஜா செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆ, செத்து விட்டாரா? அட பாவி பயலே, என் காதலர் செத்து விட்டதாக என் முன்னால் சொல்ல உனக்கு என்ன துணிச்சல்?
உங்க காதலனா? நீங்க எந்த காலத்து பொம்பளை?
நீ சாளுக்கியத்தின் ஒற்றன்.
ஐயோ மகாபலிபுரம், இளநி விக்கிற ஒரு பையன்.
புலிகேசின் கையாள். துரோகி, நாசக்காரா, நாட்டை விட்டு ஓடு.
வாசு இல்ல.
ஏய், ஏன்பா ஏன் காலை விழுற?
சார், மத்தவங்க காலை பிடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது சார்.
என்ன தேடுற இங்க?
தங்கத்தை தேடுறேன்.
தங்கமா?
அந்த காலத்துல போச்சது இந்த காலமா? புளியாங்கொட்டை காப்பி கொட்டை எல்லாத்தையும் புதைக்கிறதுக்கு நான் புதையல் தேடுறேன் சார்.
புதையலா? இங்க இருக்குன்னு யாருப்பா உங்ககிட்ட சொன்னா?
எனக்கு இன்னொருத்தர் சொல்லணுமா? 10 வருஷமா இதே கதையை மத்தவங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் சார். நான் இங்க இருக்கிற கைடு சார். மகாபலிபுரத்துல எல்லா இடத்தையும் சுத்தி காமிக்கிறேன் சார்.
ஏன்பா இங்க புதையல் இருக்குன்னு தேடின, கன்னத்துல என்னத்தை தேடுற?
அப்போ
நீங்க நான் அடி வாங்குறத பார்க்கவே இல்லையா?
அடியா?
ஆமா சார், கடமைக்கு கிடைச்ச பரிசு. சரித்திர உண்மைகளை ஒரு எழுத்து பேசாம ஒண்ணு விடாம அப்படியே சொல்றவன் சார் நான். எனக்கு பொய் பேசியே பழக்கம் இல்லை.
நீ சொல்றதுல பொய் இருந்தா
அது எங்க அப்பா தான் சொல்லி இருக்கணும். ஏன்னா அவர் தான் எல்லாம் எனக்கு சொல்லி கொடுக்கறது. You see, this is Arjunan Tapas. Arjuna the Alli's husband. Arjuna the Gandiva. தங்கபா அபா அபா ஏங்க அர்ஜுனன் தபஸ்.
என்னை மறந்ததே தென்றலே, சென்று நீ என்னில்லை சொல்லி வா. என்னை மறந்ததே தென்றலே, சென்று நீ என்னில்லை சொல்லி வா. காற்றோடு வளரும் சொந்தம் காற்றோடு போகும் மன்னவா, கண்ணோடு மலரும் அன்பு கவியாக மாறாதா? என்னை மறந்ததே தென்றலே, சென்று நீ என்னில்லை சொல்லி வா. கலையாத காதல் நிலையாக வென்று அழியாத சிலைகள் செய்தாயோ, கலையாத காதல் நிலையாக வென்று அழியாத சிலைகள் செய்தாயோ, ஒன்றும் அறியாத பெண்ணின் மனவாசல் தொட்டு திறவாமல் எங்கே சென்றாயோ? நினைவான தோற்றம் நிழலான நெஞ்சில் நீயாடும் நாளும் வருமோ? நினைவான தோற்றம் நிழலான நெஞ்சில் நீயாடும் நாளும் வருமோ? இந்த நிலமாளும் மன்னன் நீயான போதும் நான் சொந்தம் இல்லையோ? வந்தோடும் அலைகள் என்றும் என் காதல் பாடும் இல்லையோ? என்னாலும் எனது நெஞ்சம் உன்னை தேடி வாராதோ? என்னை மறந்ததேன் தென்றலே, சென்று நீ என் நிலை சொல்லி வா. என்னை மறந்ததே.
நிறுத்துங்கள் தந்தையே, நிறுத்துங்கள். சிலையை செதுக்காதீர்கள். அதோ என் சக்கரவர்த்தி என்னை ஏமாற்றிவிட்டு போய் கொண்டிருக்கிறார். நானும் அவருடன் போகிறேன், அவருடன் போகிறேன்.
நீலா, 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 நீலா.